அமெரிக்காவினால் தாயாரிக்கப்பட்ட எஃப் பதினாறு ரக போர் விமானத்தை ரஷ்ய ஏவுகணை தாக்குதலில் இழந்துள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ரஷ்யா உக்ரைன் மோதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் கடந்த திங்கட்கிழமை கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. ரஷ்யா ஆயிரக்கணக்கான ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. இதன்போது எஃப் பதினாறு ரக போர் விமானம் தரையில் விழுந்து நொறுங்கியதாக உக்ரைன் பாராளுமன்ற உறுப்பினர் மரியானா பெசுக்கயா தெரிவித்தார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
அமெரிக்காவால் தயாரிக்கப்பட்ட எஃப் பதினாறு ரக போர் விமானத்தை நேட்டோ படைகள் வாங்கியுள்ளதுடன் இது சமீபத்தில் உக்ரைனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதலில் எஃப் பதினாறு ரக போர் விமானம் விழுந்து நொறுங்கியதை உக்ரைன் முதலில் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் மூன்று ரஷ்ய குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் ஒரு ட்ரோன் ஆகியவை தரையில் விழுவதற்கு முன்பு சுட்டு வீழ்த்தப்பட்டதாக கூறப்படுகிறது. ரஷ்யாவின் கடுமையான ஏவுகணை தாக்குதலிலிருந்து உக்ரைனியர்களை விமானி ஒலேசி மீட்டதாக உக்ரைன் விமானப்படை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த தகவலை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி செவ்வாய்க்கிழமை அறிவித்தார். மேலும் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட எஃப் பதினாறு ரக விமானங்கள் ரஷ்யாவின் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை எதிர்கொள்ள பயன்படுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நேட்டோ படைகள் சுமார் அறுபத்தைந்து எஃப் பதினாறு போர் விமானங்களை உக்ரைனுக்கு வழங்க முடிவு செய்தன. எஃப் பதினாறு ரக போர் விமானங்கள் தவிர பேட்ரியாட் மற்றும் நாசா ஏவுகணை எதிர்ப்பு அமைப்புகளும் உக்ரைனிடம் உள்ளன. எஃப் பதினாறு ரக போர் விமானம் விழுந்து நொறுங்கியது உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கிக்கு பின்னடைவாக இருக்கும் என கூறப்படுகிறது.